மொழியை அடையாளமாக கருதுகிறவன் தெலுங்கு பேசுகிறவனை எதிரி என்கிறான். உண்மையான கருத்தியல் பகை எது என்று அடையாளம் காட்டுவதற்கு பதிலாக வெறும் மொழி அடையாளத்தை பகை என்று காட்டுகிறான். அவனைப் போல் உழைக்கிற பாட்டாளியை எதிரி என்கிறான். வட இந்தியக்காரன் இங்கே ஏன் வருகிறான், அவனை விரட்டி அடியுங்கள் என்று தொழிலாளர்களை தொழிலாளர்களே விரட்டி அடிக்கக்கூடிய நிலைக்கு அது கொண்டு போய் தள்ளுகிறது. இந்த மொழி அடையாளம் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அவனிடத்திலே ஒரு இடதுசாரி பார்வை இருந்தால் அந்த தாக்கம் இருக்குமா என்கிற கேள்வி நமக்கு எழுகிறது. தலித் சமூகத்தை சார்ந்தவர்களே, அம்பேத்கர் எங்களுக்கு தலைவர் இல்லை, எங்கள் சாதிக்கென்று தனி தலைவர் இருக்கிறார். ரெட்டமலை சீனிவாசன் எங்கள் தலைவர், இமானுவேல் சேகரன் எங்கள் தலைவர், ஒண்டி வீரன் எங்கள் தலைவர் என்று இந்த அடையாளங்களை உயர்த்தி பிடிக்கிற போது அம்பேத்கர் எங்களுக்கு தேவையில்லை என்கிற நிலை உருவாகிறது. அம்பேத்கரே எங்களுக்கு தலைவர் இல்லை என்று ஒருவன் நினைத்தால் மார்க்ஸை எப்படி அவன் தலைவராக ஏற்றுக்கொள்வான்? சேகுவேராவை எப்படி அவன் தலைவராக ஏற்றுக்கொள்வான்? எத்தனை கட்சிகளும் இருக்கலாம், ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கொள்கையை கொண்டிருக்கலாம், கோட்பாட்டை பேசலாம், தேசியவாதங்களை பேசலாம். ஆனால் உலகம் முழுவதும் இரண்டு பார்வைதான். ஒன்று வலதுசாரி பார்வை, இன்னொன்று இடதுசாரி பார்வை. இடதுசாரி அரசியல் என்கிற அந்த பக்கத்தில் நாம் நிற்கிறோமா அல்லது வலதுசாரி அரசியலை நாம் உள்வாங்கி இருக்கிறோமா என்பதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய பொறுப்பு இன்றைய இளைய தலைமுறையினருக்கு இருக்கிறது. இடதுசாரி பார்வை வந்தால் நமக்கு தேசியவாதம் என்கிற அரசியல் தேவைப்படாது. இடதுசாரி பார்வை வந்தால் அடையாள அரசியல் தேவைப்படாது. சாதி அடையாளமோ மத அடையாளமோ மொழி அடையாளமோ அந்த அடையாள அரசியல் தேவைப்படாது. இடதுசாரி அரசியல் அவற்றையெல்லாம் தகர்த்து எறிந்துவிடும். அம்பேத்கர் பெயரில் இயங்குகிற அத்தனை இயக்கங்களும் இடதுசாரிகளோடு நிற்க வேண்டும். எதிர்காலத்திலாவது அது நிகழ வேண்டும். இடதுசாரி அரசியல் என்பது இன்றைக்கு ஒரு வரலாற்று தேவையாக மாறி இருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமானதொரு காலகட்டத்தில் இந்த மொழிபெயர்ப்பு நூல்கள் தமிழ் சமூகத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மொழிபெயர்ப்பு குறித்து தோழர்கள் தீபலட்சுமி அவர்களை மனமாற பாராட்டி இருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நானும் தீபலட்சுமி அவர்களை நெஞ்சார பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா என்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல இடதுசாரி சிந்தனை உள்ள வாரிசை தமிழ் சமூகத்திற்கு அவர் ஒப்படைத்திருக்கிறார் என்பது பெருமைக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது.
மொழிபெயர்ப்பு எவ்வளவு கடினமானது என்பதை தோழர்கள் இங்கே எடுத்துச் சொன்னார்கள். அந்த பணியை ஏற்று அவர் இவ்வளவு பெரிய நூலை 2 பாகங்களாக 8 மாதங்களில் சிறப்புற படைத்து தந்திருக்கிறார் என்பது போற்றுதலுக்குரியது. வந்ததும் அவரிடத்திலே நான் ஒரு கருத்தை பதிவு செய்தேன். வழக்கமாக நூல் வெளியீட்டு விழாவுக்கு செல்லுகிற போது கடைசி நேரத்தில் தான் புத்தகங்கள் கிடைக்கும், அல்லது ஓரிரு நாட்களுக்கு முன்னதாக கிடைக்கும். இருக்கிற பணிச்சுமைகளில் புத்தகங்களை புரட்டி பார்க்க நேரம் கிடைக்காது. அந்த விழாவுக்கு புறப்படுகிற நேரத்தில் பயணப்படும் போது வண்டியிலே முன்னுரையை படித்து அதிலிருந்து சில தகவல்களை எடுத்து மேடையிலே பேசுவது வழக்கம். நான் அண்ணா சாலையில் அண்ணா மேம்பாலத்தை கடந்த பிறகுதான் புத்தகத்தையே திறந்து பார்த்தேன். முன்னுரை இருக்குமா என்று தேடினேன், இல்லை. என்னுரை இருக்குமா என்று தீபலட்சுமியின் கட்டுரை இருக்குதா என்று பார்த்தேன், இல்லை. சரி, பாரதி புத்தகாலயம் பதிப்புரையாவது செய்திருக்கிறதா என்று தேடினேன், இல்லை. முன்னுரை இல்லாமல், அணிந்துரை இல்லாமல், பதிப்புரை இல்லாமல், உங்களுடைய எண்ணுரை இல்லாமல் இது வந்திருக்கிறதே. இப்படி ஒரு புத்தகத்தை இப்போதுதான் நான் முதல் முறையாக பார்க்கிறேன், ஏன் எழுதவில்லை என்று சொன்னேன், என்று கேட்டேன். அப்படி இருந்தால் நான் படித்திருப்பேன். இந்த அணிந்துரை எழுதக்கூடியவர்கள் புத்தகத்தை முழுமையாக படித்து ஒரு 4 பக்கம் எழுதுவார்கள். அதுவே எங்களை போன்றவர்களுக்கு போதும். அந்த அணிந்துரையில் இருக்கிற செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு அதை வைத்துக்கொண்டு 1 மணி நேரம் பேசக்கூடியவர்கள் நாங்கள். அதெல்லாம் இல்லாமல் மிகப்பெரிய ஏமாற்றமாகிவிட்டது எனக்கு. புத்தகத்தை திறந்து திறந்து பார்த்து எனக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. சரி, படித்துதான் பார்ப்போம் என்று முதல் பக்கத்தை ஒரு 3-4 பக்கங்களை படித்தேன். எனக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. சேகுவாராவுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கூட ஜோதிட நம்பிக்கை இருந்திருக்கிறது. பிறந்த நாள் இறந்த நாள் குறித்த விவாதங்கள் அப்போதே நடந்திருக்கிறது என்பது முதலில் அதுதான் தொடங்குகிறது. ஆகவே இந்த நூலை படித்துவிட்டு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. இவ்வளவு பெரிய பாகத்தை, 2 பாகத்தை, கிட்டத்தட்ட 1000 பக்கங்களை படிப்பதற்கு இயலாது. ஆனால் சேகுவேராவை பற்றி நாம் ஓரளவுக்கு அறிந்திருக்கிறோம். 21ஆம் நூற்றாண்டு இளைய தலைமுறையினர் ஒவ்வொருவரும் உச்சரிக்கக்கூடிய புரட்சிகர ஒரு பெயர் சேகுவேரா. இடதுசாரி அரசியலின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் உச்சரிக்கிற ஒரு புரட்சி அடையாளம் சேகுவேரா. அடையாள அரசியலை தகர்த்தெறியக்கூடிய ஒரு அடையாளம் சேகுவேரா.
அடையாள அரசியலுக்குள் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதை நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு வரலாறு சேகுவேராவின் வரலாறு. தோழர் தீபலட்சுமி அவர்கள் இந்த நூலை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பின் பக்கத்திலே இருப்பதை படியுங்கள் என்று சொன்னார். அது ஜான் லீ ஆண்டர்சன் பற்றிய குறிப்பு தானே என்று சொன்னேன். அதன் பிறகு படித்து பார்த்தேன். அதிலே சொல்லப்பட்டிருக்கிற இந்த ஒரு பத்தியில் ஓரிரு பத்திகளில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி நமக்கு சேகுவேராவை எப்படிப்பட்ட ஆளுமை என்பதை உணர்த்துகிறது. அவர் ஏன் உலகத்தால் இன்றைக்கு கொண்டாடப்படுகிறார் என்பதை நாம் அறிவோம். என் ஊர், என் குடும்பம் என்று பெரும்பாலான மனிதர்கள் அந்த வளையத்துக்குள்ளேயே தங்களை சுருக்கிக் கொள்கிற வாழ்க்கையை கொண்டிருக்கிறோம். நமக்கு அதிகபட்சம் என் குடும்பம், அதை தாண்டினால் என் ஊர். சிலர் இன்னும் கொஞ்சம் பரந்த உள்ளம் கொண்டவர்கள் எங்கள் மாவட்டம் என்பார்கள். இன்னும் சிலர் பரந்த உள்ளம் கொண்டவர்கள் எங்கள் சாதி என்பார்கள். இன்னும் சிலர் பரந்த உள்ளம் கொண்டவர்கள் எங்கள் மதம் என்பார்கள். சிலர் எங்கள் மாநிலம், எங்கள் மொழி என்பார்கள். சிலர் எங்கள் நாடு, எங்கள் தேசம் என்பார்கள். இதுதான் இந்த அளவுக்குத்தான் நம்முடைய பரந்த பார்வை. ஆனால் சேகுவேராவின் பார்வை பன்னாட்டு பார்வை, எல்லைகள் கூடாது என்கிற பார்வை. அதைவிட முக்கியமாக தேசியவாதம் குறித்த பார்வை என்பதுதான் முக்கியமானது. அதிலே இந்த பத்தியில் சொல்லப்பட்டிருக்கிற ஒன்றை படித்தபோது நான் அந்த இடத்திலே சற்று நின்று மீண்டும் படித்தேன். சேகுவேரா கண்ட கனவு மகத்தானது. லத்தீன் அமெரிக்க நாடுகள் அனைத்தையும், பின்பு உலகின் வளரும் நாடுகள் அனைத்தையும் ஆயுத புரட்சியின் மூலம் ஒருங்கிணைத்து என்றென்றைக்குமாக வறுமை, அநீதி, மக்களை பல நூற்றாண்டுகளாய் சுரண்டி ரத்தம் சிந்த வைத்த, பல நூற்றாண்டுகளாய் சுரண்டி ரத்தம் சிந்த வைத்த அற்ப தேசியவாதங்கள் ஆகியவற்றை ஒழித்து கட்டுவதே அந்த கனவு. சேவின் கனவு அற்ப தேசியவாதங்களை ஒழித்து கட்டுவதே. அந்த அற்ப தேசியவாதங்கள் என்னவாக இருக்கின்றன? மக்களை பல நூற்றாண்டுகளாய் சுரண்டி, ஒரு நூற்றாண்டு ரெண்டு நூற்றாண்டு அல்ல, பல நூற்றாண்டுகளாய் சுரண்டி ரத்தம் சிந்த வைத்த அற்ப தேசியவாதங்கள் ஆகியவற்றை ஒழித்து கட்டுவதே அந்த கனவு. அதுக்கு முன்னால சில வரிகள் இருக்கின்றன, அதை விட முக்கியமானவை. தேசியவாதங்களை, அற்ப தேசியவாதங்கள்.
அந்த தேசியவாதங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிற மக்களின் உழைப்பை சுரண்டுகிறது, இரத்தத்தை சிந்த வைக்கிறது, உயிர்களை பழிவாங்குகிறது. அத்தகைய தேசியவாதங்களை ஒழித்து கட்டுவதுதான் சேகுவேராவின் கனவு. இன்றைக்கு இந்தியாவில் தேசியவாதம் எவ்வாறு பேசப்படுகிறது என்பது நமக்கு தெரியும். மொழிவழி தேசியவாதம் ஒரு புறம், மதவழி தேசியவாதம் இன்னொரு புறம். காந்தி காலத்தில் காங்கிரஸ் முன்வைத்த தேசியவாதம் நாட்டின தேசியவாதம். என் நாடு இந்தியா, நாங்கள் இந்தியர்கள் என்கிற தேசியவாதம். மொழியை கடந்து, மதங்களை கடந்து, சாதியை கடந்து இந்தியர்களாய் ஒருங்கிணைவோம் என்று சொல்லுகிற ஒரு தேசியவாதமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அது ஒருபுறம் மொழி வழி தேசியவாதங்களாக பரிணமித்து என் மொழி, என் இனம், இனம் சார்ந்த என் தேசம் என்கிற தேசியவாதம். இந்த நாட்டில் பெரும்பான்மை மதம்தான் இந்த நாட்டுக்கான மதமாக, அரச மதமாக இருக்க வேண்டும். அந்த மதத்தின் அடிப்படையில் தான் இங்கே தேசியம் கட்டமைக்கப்பட வேண்டும் என்கிற தேசியவாதம். சேவின் கனவு இவ்வாறான எல்லா தேசியவாதங்களையும் ஒழித்து கட்டுவதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவரை வெறும் ஹீரோவாக நாம் பார்ப்பது, ஒரு புரட்சியாளர் என்கிற வகையிலே பெருமிதம் கொள்வது, அவரை பற்றி பேசுவதே நமக்கு பெருமை என்று கருதுவது என்கிற எல்லைகளை கடந்து அவர் எப்படி இந்த கோட்பாட்டு புரிதலுக்கு வந்தார், அவர் வாழ்ந்த காலத்தில், அவர் களமாடிய அந்த சமகாலத்தில் அவர் எப்படி பிறரிடமிருந்து மாறுபட்டவராக, மாறுபட்ட சிந்தனை உடையவராக தன்னை பரிணமித்துக் கொண்டார் என்கிற அந்த கோணத்தில் அவரை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மார்க்சியம் அவருக்கு அடிப்படையாக இருந்தது, ஒரு கோட்பாட்டு புரிதலை தந்தது, தேச எல்லைகளை கடந்து சிந்திக்கிற பன்னாட்டு பார்வையை கொடுத்தது என்பதை நாம் அறிகிறோம். இந்த பன்னாட்டு பார்வை ஒரு சர்வதேசிய பார்வை, அதுவும் இன்றைக்கு உலகம் ஒட்டுமொத்தமாக ஒரு கிராமத்தை போல் சுருங்கி இருக்கிற நிலையில் ஒவ்வொரு தேசத்தின் அரசியலிலும் பன்னாட்டு அரசியல் உள்ளடக்கமாக இருக்கிறது என்கிற அந்த புரிதலில் இருந்து நாம் இவற்றையெல்லாம் அணுக வேண்டியிருக்கிறது.
இந்த குறைபாடுகள் தான் நமக்கிடையிலே ஒரு ஒருங்கிணைவுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது. வலதுசாரி அரசியல் இன்றைக்கு வலுப்பெறக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. எத்தனை கட்சிகளும் இருக்கலாம், ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கொள்கையை கொண்டிருக்கலாம், கோட்பாட்டை பேசலாம், தேசியவாதங்களை பேசலாம். ஆனால் உலகம் முழுவதும் இரண்டு பார்வைதான். ஒன்று வலதுசாரி பார்வை, இன்னொன்று இடதுசாரி பார்வை. நாம் எந்த பக்கம் இடதுசாரி அரசியல் என்கிற அந்த பக்கத்தில் நாம் நிற்கிறோமா அல்லது வலதுசாரி அரசியலை நாம் உள்வாங்கி இருக்கிறோமா என்பதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய பொறுப்பு இன்றைய இளைய தலைமுறையினருக்கு இருக்கிறது. இதை மக்களிடத்திலே, இளைய தலைமுறையினரிடத்திலே நாம் கொண்டு செல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். களப்பணிகளின் ஊடாகவும் இவற்றை நாம் கற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு களப்பணிகளை விட சமூக ஊடகங்களின் வாயிலாக அரசியல் செய்வதே போதுமானது, ஆட்சியை கூட கைப்பற்றிவிட முடியும் என்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஆக வலதுசாரி அரசியல் என்றால் என்ன, இடதுசாரி அரசியல் என்றால் என்ன? கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டுமே இடதுசாரி பார்வை கொண்ட அமைப்புகள், பிற அமைப்புகள் அத்தகைய பார்வையை கொண்டிருக்கின்றனவா? அவ்வாறு இல்லை என்றால் அவற்றை எப்படி நாம் வளர்த்தெடுப்பது? இது கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கிற பொறுப்பு. நான் சில தோழர்களிடத்திலே சொல்லுவேன், தலித்துகளையும் பழங்குடிகளையும் அவர்களை தலித்துகளாக பழங்குடிகளாக பார்க்காமல் உழைக்கும் பாட்டாளி வர்க்கமாக அணுகி அவர்களை அரசியல்படுத்தி இடதுசாரி திசை வழியிலே வழிநடத்த வேண்டிய பொறுப்பு இடதுசாரி இயக்கங்களுக்கு இருக்கிறது. அவர்கள் காங்கிரசோடு உறவாடுகிறார்கள் அல்லது பாரதிய ஜனதாவோடு ஐக்கியமாகிறார்கள் என்றால் அதற்கு பாரதிய ஜனதாவோ காங்கிரஸோ பொறுப்பல்ல, இடதுசாரிகள் தான் பொறுப்பேற்க வேண்டும். அவர்களை சாதியவாதிகளாக விலக்கி வைத்துவிட்டு, அவர்களை அடையாள அரசியலுக்கு ஆட்பட்டு கிடக்கிறார்கள் என்று ஒதுக்கி வைத்துவிட்டு, அவர்களோடு உறவாடுவதையே தவிர்த்துவிட்டு இடதுசாரிகள் பயணிக்க கூடாது. அந்த பாட்டாளி வர்க்கத்தை அரசியல்படுத்த வேண்டிய பொறுப்பு இடதுசாரிகளுக்கு இருக்கிறது, இடதுசாரி இயக்கங்களுக்கு இருக்கிறது.
பாரதிய ஜனதா கட்சியால் மாயாவதியோடு நட்பு கொண்டாட முடிகிறது, ராம்தாஸ் அத்வாலேவை கூட்டணியிலே சேர்த்துக் கொள்ள முடிகிறது. இதர அரசியல் அம்பேத்கர் இயக்க அரசியல் தலைவர்களை தங்கள் அணியிலே அவர்களை இணைத்துக் கொள்ள முடிகிறது. ஏன் இடதுசாரி இயக்கங்களோடு அவர்களை நாம் இணைக்க தவறிவிட்டோம்? அப்படி ஏன் இடதுசாரி இயக்கங்களோடு இந்த இயக்கங்கள் கடந்த காலங்களில் இணையாமல் போயின? அவர்களும் பாட்டாளி வர்க்கம் தானே, அவர்களும் உழைக்கும் எளிய சமூகம் தானே, அவர்கள் தன்னியல்பாகவே இடதுசாரி இயக்கங்களோடு தானே இணைந்திருக்க வேண்டும். மக்கள் இணைந்திருந்தாலும் இயக்கங்களாய் இருப்பவர்கள் அந்த மக்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த மக்களை பிளவுபடுத்தக்கூடிய, இடதுசாரி இயக்கங்களோடு சேரவிடாமல் தனிமைப்படுத்தக்கூடிய தாக்கத்தை அந்த இயக்கங்கள் ஏற்படுத்துகின்றன. அதை தடுக்க வேண்டுமானால் அம்பேத்கர் பெயரில் இயங்குகிற இயக்கங்களையும் இடதுசாரி அரசியலை நோக்கி இணைக்க வேண்டிய தேவை இடதுசாரி இயக்கங்களுக்கு இருக்கிறது என்பதை நான் பல மேடைகளில் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். அதை நான் ஒரு குற்றமாகவோ குறையாகவோ சொல்லவில்லை, அந்த தேவை இருப்பதை சுட்டிக்காட்டுகிறேன். எனக்கு தெரிந்து புரட்சியாளர் அம்பேத்கர் காலத்திலிருந்தே தலித் இயக்கங்கள் இடதுசாரி இயக்கங்களோடு அவ்வளவு இணக்கமாக இல்லை. களத்தில் இணைந்து பணியாற்றியதாக சான்றுகள் இல்லை. இதை நாம் சுய விமர்சனம் செய்தாக வேண்டும், ஆய்வுக்கு உட்படுத்தியாக வேண்டும். அம்பேத்கர் பெயரில் இயங்குகிற அத்தனை இயக்கங்களும் இடதுசாரிகளோடு நிற்க வேண்டும். எதிர்காலத்திலாவது அது நிகழ வேண்டும். அதற்கான செயல் திட்டம் நமக்கு தேவை, அதற்கான பார்வை நமக்கு தேவை. அம்பேத்கர் இயக்கங்கள் எல்லாம் சாதியவாத இயக்கங்கள் தான் என்று நாம் புறந்தள்ளிவிட முடியாது. மொழிவழி தேசியம் பேசுகிற அமைப்புகள் எல்லாம் குறுகிய கண்ணோட்டம் கொண்டவை என்று நாம் புறந்தள்ளிவிட முடியாது. அந்த இளைஞர்களிடையே அல்லது இயக்கங்களிடையே ஊடுருவ வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்களை நம்மோடு இணைத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இடதுசாரி அரசியல் என்பது இன்றைக்கு ஒரு வரலாற்று தேவையாக மாறி இருக்கிறது. ஒரு வரலாற்று தேவையாக மாறி இருக்கிறது.
மிக வேகமாக இதை இளம் தலைமுறையிடம் நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கிறது. தேர்தல் அரசியலில் நமக்கு வெற்றி தோல்வி இருக்கலாம், தோல்வியை கூட இருக்கட்டும், 100 விழுக்காடு தோல்வியை கூட இருக்கட்டும். ஆனால் மக்களை அரசியல் படுத்த வேண்டிய பொறுப்பு இடதுசாரி இயக்கங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே இருப்பதாக நான் உணர்கிறேன், அதை எதிர்பார்க்கிறேன். சேகுவேரா போன்ற ஆளுமைகள் குறித்து இளம் தலைமுறையினர் அறிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய மொழி, என்னுடைய நாடு, என்னுடைய மதம், என்னுடைய இனம் என்று அவர் சுருங்கி கிடக்கவில்லை, தன்னை சுருக்கிக் கொள்ளவில்லை. ஏகாதிபத்தியத்தை எந்த வடிவத்தில் இருந்தாலும் எதிர்க்க வேண்டும். போராடுகிற மக்கள் தான் நம்முடைய தோழர்கள். தேச எல்லைகள் நமக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது, அது ஒரு வரம்பாக இருக்கக்கூடாது என்று தேசியவாதங்களையே புறந்தள்ள வேண்டும் என்கிற பார்வை. இடதுசாரி பார்வை வந்தால் நமக்கு தேசியவாதம் என்கிற அரசியல் தேவைப்படாது. இடதுசாரி பார்வை வந்தால் அடையாள அரசியல் தேவைப்படாது. சாதி அடையாளமோ மத அடையாளமோ மொழி அடையாளமோ அந்த அடையாள அரசியல் தேவைப்படாது. இடதுசாரி அரசியல் அவற்றையெல்லாம் தகர்த்து எறிந்துவிடும். ஆகவே இன்றைய பற்றாக்குறை என்பது இடதுசாரி அரசியல் பார்வைதான் இந்த தேசத்தின் பற்றாக்குறையாக இருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். அதை வலிமைப்படுத்துவதிலே நாம் கூடுதல் அக்கறை செலுத்தினால் மட்டும்தான் வலதுசாரி அரசியலை வீழ்த்த முடியும். எல்லோரும் விரும்பி வலதுசாரி அரசியலை உயர்த்தி பிடிக்கவில்லை. அம்பேத்கர் இயக்கங்களை சார்ந்தவர்களோடு பேசுகிற போது தெரிகிறது, வேற என்ன வழி என்றுதான் கேட்கிறார்கள். ஒரு காலத்தில் காங்கிரஸை நம்பினார்கள், இன்றைக்கு பாரதிய ஜனதாவோடு இருக்கிறார்கள். அவர்கள் ஆட்சி அதிகார பீடத்தில் இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களோடு ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் மதிப்பீடு செய்துவிடக் கூடாது. அவர்கள் இவர்களை அணுகுகிறார்கள், அதனால் அவர்களோடு இணைந்து நிற்கிறார்கள் என்கிற ஒரு பார்வையும் தேவைப்படுகிறது. ஏதோ ஒரு தேவையின் அடிப்படையிலாவது அவர்கள் அணுகுகிறார்கள், வாக்கு வங்கி அடிப்படையிலாவது அணுகுகிறார்கள். நமக்கு வாக்கு வங்கி என்பதை கூட பொருட்படுத்த வேண்டாம், அரசியல் படுத்தப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த நாட்டையும் மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு இங்கே அடையாள அரசியலை முதலில் தகர்த்தெறிய வேண்டும். இந்த அடையாள அரசியல் எங்கே போய் நிற்கிறது? எனக்கு அம்பேத்கர் தலைவர் இல்லை என்று சொல்லுகிற நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வந்திருக்கிறது. தலித் சமூகத்தை சார்ந்தவர்களே, தலித் சமூகத்தை சார்ந்தவர்களே, அம்பேத்கர் எங்களுக்கு தலைவர் இல்லை, எங்கள் சாதிக்கென்று தனி தலைவர் இருக்கிறார். ஒருபுறம் ரெட்டமலை சீனிவாசன் எங்கள் தலைவர், இமானுவேல் சேகரன் எங்கள் தலைவர், ஒண்டி வீரன் எங்கள் தலைவர் என்று இந்த அடையாளங்களை உயர்த்தி பிடிக்கிற போது அம்பேத்கர் எங்களுக்கு தேவையில்லை என்கிற நிலை உருவாகிறது.
தேவைப்படாமல் போய்விடும். அடையாள அரசியல் அப்படி கொண்டு போய் நிறுத்துகிறது, அப்படி ஒரு பாதிப்பை அது ஏற்படுத்துகிறது. அம்பேத்கரே எங்களுக்கு தலைவர் இல்லை என்று ஒருவன் நினைத்தால் மார்க்ஸை எப்படி அவன் தலைவராக ஏற்றுக்கொள்வான்? சேகுவேராவை எப்படி அவன் தலைவராக ஏற்றுக்கொள்வான்? அவன் பார்வை எப்படி விரிந்த பார்வையாக, பரந்த பார்வையாக பரிணாமம் பெறும்? எப்படி அவன் இந்த அரசியலை உள்வாங்கிக் கொள்ள முடியும்? மொழியை அடையாளமாக கருதுகிறவன் தெலுங்கு பேசுகிறவனை எதிரி என்கிறான். உண்மையான கருத்தியல் பகை எது என்று அடையாளம் காட்டுவதற்கு பதிலாக வெறும் மொழி அடையாளத்தை பகை என்று காட்டுகிறான். அவனை போல் உழைக்கிற பாட்டாளியை எதிரி என்கிறான். வட இந்தியக்காரன் இங்கே ஏன் வருகிறான், அவனை விரட்டி அடியுங்கள் என்று தொழிலாளர்களை தொழிலாளர்களே விரட்டி அடிக்கக்கூடிய நிலைக்கு அது கொண்டு போய் தள்ளுகிறது. இந்த மொழி அடையாளம் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்துகிறது? அவனிடத்திலே ஒரு இடதுசாரி பார்வை இருந்தால் அந்த தாக்கம் இருக்குமா என்கிற கேள்வி நமக்கு எழுகிறது. சேகுவேரா அடையாள அரசியலை தகர்க்கிற ஒரு அடையாளம், ஒரு ஆளுமை. அதை இளம் தலைமுறையினரிடத்தை நாம் எடுத்துச் செல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அந்த பக்கத்திலே இந்நூல் பரந்து விரிந்த பன்னாட்டு பார்வையை கொண்டிருக்கிறது என்று முடிகிறது. ஈழத்தமிழர் பிரச்சனையில் கூட நான் தொடக்கத்திலிருந்து சொல்லுவதுண்டு. அதை இந்த மொழிவழி தேசிய அரசியல் பேசக்கூடிய கும்பல் எப்படி போய் சுருக்கிவிட்டார்கள் என்றால், அங்கே நடந்த இனப்படுகொலைக்கு கருணாநிதிதான் காரணம் என்று சுருக்கிவிட்டார்கள். திமுக தலைவர் மீது குற்றம் சாட்டுகிறார்கள் என்பதற்காக இதை நாம் சொல்லவில்லை. திமுகவை அவர்கள் விமர்சிக்கட்டும், திமுக தலைமை மீது அவர்கள் குற்றம் சொல்லட்டும், அது அவர்களுக்கான அரசியல். ஆனால் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை, முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு உண்மையான காரணம் என்ன என்பதை திமுக எதிர்ப்பிலிருந்து பார்த்தால் புரிந்து கொள்ள முடியுமா? கருணாநிதி எதிர்ப்பிலிருந்து மட்டும் பார்த்தால், அணுகினால் அதை புரிந்து கொள்ள முடியுமா? அதிலே உலக நாடுகளின் பங்களிப்பு உண்டா இல்லையா? அதற்கு பன்னாட்டு பார்வை தேவையா இல்லையா? அது எந்த அடிப்படையிலே இடதுசாரி நாடுகள் கூட தமிழீழ விடுதலையை அணுகியது அல்லது ஏன் ஏற்க மறுத்தது? உலகத்தில் எத்தனையோ இடதுசாரி நாடுகள் இருக்கின்றன. அந்த நாடுகளில் ஒன்று கூட தமிழீழ விடுதலையை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்று ஏன் பிரகடனம் செய்யவில்லை? இடதுசாரி இயக்கங்களும் அந்த விடுதலை போராட்டத்தை ஒரு தேசிய இன விடுதலை போராட்டமாக ஏற்றுக்கொண்டதாக எங்கேயும் நம்மால் காண முடியவில்லையே, ஏன்? இந்த விமர்சனங்கள் நமக்கு தேவையா இல்லையா?
வெறும் மொழி அடையாளத்தை பிடித்து தொங்குவதனால் ஏற்படுகிற ஒரு அடையாள அரசியலின் சிக்கல் அது. ஆகவே அங்கேயும் நமக்கு ஒரு இடதுசாரி பார்வை தேவைப்படுகிறது, பன்னாட்டு பார்வை தேவைப்படுகிறது. அதை அணுகுவதிலே ஒரு பன்னாட்டு பார்வை கொண்ட அணுகுமுறை தேவைப்படுகிறது. இல்லை என்றால் பிரச்சனைகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. இன்றைக்கு பாரதிய ஜனதா, RSS போன்றவர்கள் வலிமை பெற்று வர்ணாசிரம தர்ம முறையிலான சமூக கட்டமைப்பை பாதுகாக்க வேண்டும் என்பதில், மதவழி தேசியத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதில், அரசமைப்பு சட்டத்தையே நீர்த்து போகச் செய்ய வேண்டும் என்பதில் இன்றைக்கு குறியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எதிர்ப்பதிலே இடதுசாரிகள் மிக தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் களத்தில் எண்ணிக்கை பலம் குன்றியவர்களாக இருக்கிறார்கள். இதை எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகிறோம்? நாடாளுமன்றத்திலே இன்றைக்கு பாரதிய ஜனதாவை வெறும் தேர்தல் அரசியல் அடிப்படையிலே எதிர்க்கிறவர்கள் என்ற ஒரு வகை இருக்கிறது, கருத்தியல் அடிப்படையில் எதிர்ப்பவர்கள் என்ற ஒரு வகை இருக்கிறது. எலக்டோரல் கான்ட்ராடிக்ஷன் என்பது வேறு, ஐடியாலஜிக்கல் மோட்டிவ் அண்ட் ஐடியாலஜிக்கல் கான்ட்ராடிக்ஷன் என்பது வேறு. இன்றைக்கு பாரதிய ஜனதாவையும் சங் பரிவார்களையும் கொள்கை சார்ந்து கருத்தியல் சார்ந்து மூர்க்கமாக எதிர்ப்பவர்கள் இடதுசாரிகள். அதிலே ஒரு விழுக்காடு கூட சந்தேகம் இல்லை. ஆனால் பாரதிய ஜனதாவை இதே அணுகுமுறையில் தான் எல்லா கட்சிகளும் எதிர்க்கின்றனவா என்றால் இல்லை. ஐடியாலஜிக்கல் கான்ட்ராடிக்ஷன் என்பதுதான் மிக முக்கியமானது. வலதுசாரி கருத்தியல் என்பதுதான் இங்கே ஆபத்தானது. அவர்கள் முன்மொழியக்கூடிய அந்த கருத்தியலை புரிந்து கொள்வதற்கு, அதன் ஆபத்தை புரிந்து கொள்வதற்கு இடதுசாரி பார்வை தேவையானது. இல்லை என்றால் அதை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு எலக்டோரல் மோட்டிவாக பார்த்தால் யாரோடவும் சேரலாம், அவர்களோடவும் சமரசம் செய்து கொள்ளலாம் என்கிற நிலைப்பாட்டை எடுக்க நேரும். அப்போது வலதுசாரி அரசியலை வீழ்த்த முடியாது. ஆகவே இன்றைக்கு இந்திய அரசியலில் என்னுடைய இந்த 35 ஆண்டு கால பொது வாழ்வில் இருக்கிற புரிதலில் இருந்து நான் சொல்லுகிறேன், இங்கிருக்கிற மிகப்பெரிய குறை இடதுசாரி பார்வை குறைதான், இடதுசாரி அரசியல் பார்வை குறைபாடுதான். இதை நாம் வளர்த்தெடுக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இது தொடர்பான இலக்கியங்கள், the literature, left oriented literature இன்னும் பல்கி பெருக வேண்டும். அந்த படைப்புகள் பெருக வேண்டும். சேகுவேரா போன்ற ஆளுமைகளின் வரலாறு, வாழ்க்கை புதிய புதிய இளைய தலைமுறையினரிடையே ஒரு இன்ஸ்பிரேஷன், தாக்கத்தை அது ஏற்படுத்தும்.
ஒரு புதிய பார்வையை அது தரும். ஆகவேதான் நான் தொடக்கத்தில் சொன்னேன், இது சரியான ஒரு காலகட்டத்தில் இந்த மொழிபெயர்ப்பு தமிழ் சமூகத்திற்கு வந்திருக்கிறது. தீபலட்சுமிக்கு நாம் பாராட்டவும் வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கிறோம் என்று நான் சொன்னேன். இது போய் சேர வேண்டும். விடுதலை சிறுத்தைகளுக்கு அந்த புரிதல் இருப்பதனால் எத்தனை இடர்கள் இருந்தாலும் விமர்சனங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி எப்போதும் இடதுசாரிகளோடு நாங்கள் கைகோர்த்து நிற்போம் என்பதை ஒரு உறுதியான நிலைப்பாடாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதன்படி பயணிக்கிறோம். எல்லா களத்திலும் கைகோர்த்து நிற்கிறோம். இது தொடரும், தொடரும், தொடரும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.